அனைவருக்கும் வணக்கம். யுஜிசி நெட் தேர்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா கொலாமி, அதாவது கோலமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கொலாமி அப்படின்ற அந்த மொழி குறித்த ஒரு நான்கு கூற்றுக்களை கொடுத்துருக்காங்க. அந்த நான்கு கூற்றுல எந்த எந்த கூற்றுகள் சரியானது, எந்தெந்த கூற்றுகள் தவறானது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். முதலாவதாக ஆப்ஷன் ஏ, மத்திய பிரதேசத்தில் வழங்கப்படும் நடுதிராவிட மொழி. ஆப்ஷன் பி, பேராசிரியர் சேது மாதவ ராவ் என்பவர் இம்மொழிக்கு இலக்கண நூல் ஒன்றை எழுதியுள்ளார். ஆப்ஷன் சி, இம்மொழி பேசுவோரை கோண்டர்கள், கந்தர்கள் என்று அழைப்பதுண்டு. ஆப்ஷன் டி, பேராசிரியர் யமுனோ இம்மொழி குறித்து சிறந்த கட்டுரை ஒன்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளியிட்டுள்ளார். அப்ப இதுதான் அந்த நான்கு தெரிவு. கொலாமி அப்படின்னு சொல்லக்கூடிய மொழி குறித்தான ஒரு நான்கு கூற்றுகள் முன்வைக்கப்பட்டது. இந்த கூற்றுகள்ல எது சரி அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்ப அந்த விடை குறிப்பை பார்க்கலாம். கொலாமி மொழி மத்திய பிரதேசத்தில் கொலாமி மொழி பேசப்படுகிறது. அப்ப ஆப்ஷன் ஏ சரிதான். ஏறத்தாழ ஐம்பது ஆயிரம் பேர் கொலாமி மொழி பேசுகின்றனர். பேராசிரியர் சேது மாதவராவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கொலாமி மொழி இலக்கணம் பற்றி ஒரு நூல் எழுதி வெளியிட்டுள்ளார். அப்ப இந்த தெரிவும் சரியானதுதான். பேராசிரியர் யமுனோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் கொலாமி மொழி பற்றி ஆய்வு கட்டுரை எழுதினார். ஆப்ஷன் டில யமுனோ பத்தி சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அப்படின்னு தான் தெரிவுல கொடுத்திருந்தாங்க. ஆனா பேராசிரியர் யமுனோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சிலே கொலாமி மொழி பற்றி ஆய்வு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அப்ப இந்த தெரிவு வராது. மற்ற தெரிவுகள் நம்மளுக்கு இங்க தேவை கிடையாது. இப்ப வினாவோட பொருத்தி பார்க்கலாம். இப்போ பாருங்க, கொலாமி அப்படின்ற மொழியினுடைய கூற்றுகள்ல இரண்டு கூற்று மட்டும்தான் சரி. அதாவது மத்திய பிரதேசத்துல வழங்கப்படக்கூடிய ஒரு நடுதிராவிட மொழி தான் இந்த கொலாமி. அதனால ஆப்ஷன் ஏ சரி. ஆப்ஷன் பியும் சரி. பேராசிரியர் சேது மாதவராவ் என்பவர் இம்மொழிக்கு இலக்கண நூல் ஒன்றை எழுதியுள்ளார். இப்ப இந்த தெரிவுமே சரியானதுதான். ஆப்ஷன் டில தான் கொஞ்சம் மாறுதல். ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பேராசிரியர் யமுனோ வந்து அந்த மொழி குறித்து ஆராய்ச்சி கட்டுரை எழுதியிருக்கிறாரு. ஆனா இந்த தெரிவுல கொடுத்தது அறுபதாம் ஆண்டு கொடுத்திருக்காங்க. அப்ப ஆப்ஷன் சி டி இந்த இரண்டும் வராது. அதற்கு மாற்றாக ஆப்ஷன் ஏ பி இந்த ரெண்டு தெரிவு சரியானதாக இருக்கும். நன்றி.